மரண பயம்தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் நோய் வருது அப்படின்னா அது நமக்கு ஒரு மரண பயம் இருக்குது, நோய் வர்ற மாதிரி நமக்கு ஒரு பயம் இருக்குது, எனக்கு சுகர் வரும்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, பயம் எனக்கு வருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதனால் அந்த பயங்கிறது வேறு எங்கே உங்களுக்குள்ளே இருந்து தான் அது வருது. சிலருக்கு வந்து தெளிவாகவே இருக்கும், எனக்கு சுகர்லாம் வராது அப்படின்னு தெளிவாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அப்போ அவங்களுக்குள்ளே அந்த பயம் இல்லை, அதனால் அவங்க தைரியமாக இருக்காங்க, அதனால் வராது. அதனால் முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு பயம் இருக்கும். இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து சுகர் வர்ற மாதிரி எனக்கு ஒரு பயம் இருக்குது, வரும்னு எனக்கு ஒரு பயமாக இருக்குது அப்படின்ட்டு பயந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா மரண பயம்தான் நோய்களுக்கே காரணமாக இருக்கிறது. அதனால் மரணம் வந்து எப்படி வரும்னா, ஃபஸ்ட்டு நோயில் வரும், விபத்துகள் மூலமாகவும் வரும், நோய்கள் மூலமாகவும் வரும். அதனால் ஃபஸ்ட்டு நோய் வரும், அதுக்கப்புறம் அந்த நோய் வந்து தீவிரமாகி சீக்கிரமாக வந்து அது வந்து நம்மளை சாகடிச்சிடும். அப்படி இருக்கும்போது ஒரு மரண பயம்தான் நோய்க்கான அறிகுறி என்பது பயம்தான். அதிகமாக எப்போவும் பயந்துக்கிட்டே இருக்கிறோம், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பயந்துக்கிட்டே இருக்கோம். எனக்கு பிற்காலத்தில் நோய் வரும்னு எனக்கு பயமாக இருக்குது, சுகர் வரும்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற பயம் உங்களுக்குள்ளே இருக்குதுன்னா அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நோய் அந்த நீங்கள் அந்த சுகருங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். சுகரோ அல்லது வேறு எந்த நோய் இருந்தாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அந்த அறிகுறிங்கிறது அந்த பயம்தான். ஏன்னா மரண பயம், அந்த பயம்தான் நோய்கள் வருவதற்கு காரணமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக இருக்கணும், தைரியத்தை வரவழைக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து நோய்கள் வருவதிலிருந்து தப்பிக்க முடியும். ஒரு தைரியமாக நீங்கள் எப்போது இருக்கீங்க, எனக்குள்ள பயமே இல்லை, அப்படி ஒரு பயமே எனக்குள்ளே இல்லையே அப்படின்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வராது. இல்லை உங்களுக்கு என்னால் அப்படி ஒரு தைரியத்தை எனக்கு கொடுக்கவே முடியல, எனக்கு எப்பவும் பயம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா, எனக்கு சுகர் வருமோன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, பயமாக இருக்குது. பயம்தான் சந்தேகமாக மாறும். சந்தேகங்கிறது குழப்பமாகவும், குழப்பம் என்பது கோபமாகவும் மாறும். அதனால் அப்படி ஒரு பயம் இருக்குதுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நோய் தான், கண்டிப்பாக சுகருங்கிறது வரத்தான் செய்யும். அப்போ சுகர் வர்றதை முன்கூட்டியே எப்படி தடுக்கிறது அப்படின்னாக்கா, அதுக்கு என்ன பண்ணணுன்னா, காலை பசித்த பிறகு தான் சாப்பிட்ணும். பசிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு போகிறது இருக்குல்ல, அந்த பசிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிடுவாங்க. காலையில் 8:30க்கே 8 மணிக்கே சாப்பிட்டு ஆஃபீஸ்க்கு போவாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நோய் வரும். அவங்களுக்கு இந்த பயமும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களும் ஒரு பயந்து, அதாவது பசிக்காமலே அந்த உணவை சாப்பிட்றாங்க. எங்கே பசி வந்துடுமோ பசி அப்படின்ட்டு முன்கூட்டியே அவங்க சாப்பிட்றாங்க. பசியை பார்த்து பயப்படுறாங்க. அதனால் வந்து நோய்களுக்கு காரணமே வந்து பசியை பார்த்து பயப்படுறது, இதுதான் வந்து காரணமாக இருக்குது. அதனால் பசியை பார்த்து தைரியமாக நீங்கள் பசியை வந்து தைரியமாக அது வந்தவுடனே பார்த்துக்கலாம், அந்த தைரியம் தான் உங்களுக்கு நோய்கள் வராமல் பார்த்துக்கும். அதனால் பசித்த பிறகு சாப்பிட்றவங்களுக்கு நோய் வராது, சுகர்லாம் கூட வராது. நீங்கள் காலை உணவு 11 மணிக்கு சாப்பிட்டு பாருங்கள், அப்படிப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக எதிர்காலத்தில் சுகர் வராது. சுகர் இருக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப கட்டுப்படுத்தும்.
அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, தானிய உணவுகளை சாப்பிடாதீங்க, மாமிச உணவுகளை சாப்பிடாதீங்க, முட்டை உணவுகளை சாப்பிடாதீங்க. சாப்பிட்டா நோய் வரும். இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் கிடைக்கும். தானிய உணவுகளை சாப்பிட்டா, மாமிச உணவுகளை சாப்பிட்டாக்கா, மீன் உணவுகளை சாப்பிட்டாக்கா உடம்புக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் கிடைக்கும். ஆனால் நோயும் வரும். அதனால் வந்து ஒரு பயத்துக்கு காரணமே பயம்தான், மரண பயம்தான் வந்து நோய்களுக்கான காரணம். நோய் வந்தால் என்ன ஆகும்? மரண பயம், மரணம் வரும். அதனால் அந்த மரண பயம் முன்கூட்டியே வரும். நோய் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு மரண பயம் வரும். நோய் வரப்போகுது, நம்ம சீக்கிரமாக சாக போகிறோம், நோய் வந்து ரொம்ப கஷ்டப்பட போகிறோம், அப்புறமா சீக்கிரமாக சாக போகிறோம். அந்த அறிகுறி நமக்கு முன்கூட்டியே வரும். அந்த அறிகுறி வருதுனாலே நமக்குள்ளே நோய் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் நோய் வந்துடும். அப்புறம் மரண பயம் வந்து நம்மகிட்டே தங்கிடும். நோய் இருக்கிற வரைக்கும் நமக்கு மரண பயம் இருக்கும். நோய் வருவதற்கு முன்பு நோய் ஆரம்பிச்சிச்சுனாலே அந்த பயமும் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நமக்குள்ளே நோய் ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அந்த பயம் வந்துச்சுனாலே அப்போ இந்த நோய் தான் மரண பயத்தை கொடுக்குது. அப்போ நமக்குள்ளே ஒரு பயம் இருக்குது, இன்னும் எனக்கு சுகர் வரல, இன்னும் எனக்கு நோய் வரல, ஆனால் எனக்குள்ளே அந்த மரண பயம் இருக்குதுன்னா நீ வரலன்னு நினைக்காத, ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அந்த பயம்தான் நோய். அதாவது அந்த பயம்தான், மரண பயம்தான் நோய். மரணத்தை பற்றிய ஒரு குழப்பமான பயம் அல்லது அழிந்து போகிற ஒரு பயம், மரணத்தை பற்றிய கழிந்து போகிற ஒரு பயம், அழிந்து போகிற ஒரு பயம். அதனால் மரணத்தை பற்றிய பயம் எல்லாத்துக்குமே இருக்கும். அது ஒரு ஆக்கப்பூர்வமான பயமாக இருக்க வேண்டும். அது ஆக்கப்பூர்வமாக மரணத்தை பற்றிய பயம் இருக்குது அப்படின்னா அது நீங்கள் ஆக்கப்பூர்வமாக முன்கூட்டியே இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, எந்தெந்த உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதை தவிர்ப்பது, வருமுன் காப்போம். இதான் ஆக்கப்பூர்வமாக அந்த பயத்தை மாற்றுவது. நீங்கள் இல்லை எப்படி பண்ணுறதுன்னு தெரில, எப்படி அந்த சுகர்லாம் வரவிடாமல் பண்ணுறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நோய்கள் வருவதற்கு உதவுகிற உணவுகளை சாப்பிட்றது, குழப்பத்திலே வந்து வாழ்வது, எப்படி அதை தடுப்பது என்று தெரியவில்லை, எனக்கு வருமோ என்று பயமாக இருக்கிறது. இதுதான் அழிந்து போகிற பயம். அழிஞ்சு போயிடும். அந்த பயம் வந்து அவர்களை அழித்து விடும். ஏன்னா அவர்களிடம் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அணுகுமுறை இல்லை. அந்த நோயிலிருந்து எப்படி வருமுன் காப்பது என்கிற அந்த அறிவு அவர்களிடம் இல்லை. அதனால் அது அவர்களை வந்து நோய்களை நோக்கி, அதாவது நோய்களை நோக்கி தான் போயிட்டுருப்பாங்க. ஆனால் பயந்துக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து அவங்களால எப்படி தடுக்கிறதுன்னு தெரில. அதனால் இதை வந்து அழிவுபூர்வமான பயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நோய்களிலிருந்து பாதுகாப்பதற்கு உண்ணா நோன்பு ரொம்ப முக்கியம். பசியை பார்த்து பயப்படவே கூடாது. பசியை பார்த்து பயந்து போய் பசி வருவதற்கு முன்பே பசியிடம், அந்த உணவிடம் சரணடைந்து விடுவது. உணவில் போய் மண்டி, உணவில் போய் விழுந்துடுறது. பசி வர்றதுக்கு பசி அங்கே தான் வரும். பசி அங்கே தான் 10 மணிக்கு தூரமாக 10 மணிக்கு வரப்போகுது. 10 மணிக்கு தான் அந்த பசி வரும், அல்லது 9 மணிக்கு தான் பசி வரும். அங்கே 10 மணிக்கு 9 மணிக்கு வர்ற பசியை பார்த்த உடனே இவங்க 8:30க்கே போய் 8 மணிக்கே போய் சாப்பாட்டில் போய் மண்டிட்டுறது, விழுந்துடுறது, சாப்பாட்டில் போய் விழுந்துடுறது. 10 மணிக்கு பசி வரும்னு பயந்து போய் அந்த பசியை தாங்குகிற அந்த மனநிலை, அந்த தைரியம் இல்லாதனால, அந்த கோழைத்தனத்தின் காரணமாக 8 மணிக்கே சாப்பிட்றது. இதுதான் வந்து நோய்களுக்கு காரணம். ஏன்னா பசி வந்தவரை தான் சாப்பிடணும். அதுதான் வந்து இவன் ஏன் பசிக்கவே இல்லை, இவர் ஏன் சாப்பிட்டுட்ருக்காரு, காலைல 8 மணிக்கே பசியே இல்லை, ஆனால் இவர் ஏன் சாப்பிட்றாரு, எப்போ பார்த்தாலும் பசின்னா என்னன்னே தெரியல. அந்த அந்த பசி வர்றதுக்கு முன்னாடியே இவர் சாப்பிட்டுட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடம்பு வந்து அவரை பார்த்து திட்டும். இப்படி தான் வந்து நோய்கள் வரும். அதனால் பசியை அனுபவிக்கணும். பசியை அனுபவிச்சிட்டாலே நோய்கள் வராது. பசித்த பின் சாப்பிட வேண்டும். அது வந்து சரி, ஒரு நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அதாவது ஒரு வேளைக்கு கூட வச்சுக்கலாம். நீங்கள் வந்து 3 வேளையும் பசி வந்த பிறகு தான் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. காலை வேளை மட்டும் நீங்கள் பசி வந்த பிறகு சாப்பிடுங்க. அதன் பிறகு நீங்கள் சும்மா சாப்பிட்டுட்டே இருங்க, எப்போ வேணாலும் சாப்பிடுங்க. ஏன்னா 3 வேளையும் பசி வந்த பிறகு தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் பசின்னு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பசின்னா என்னங்கிறது ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சிருக்கணும். சின்ன வயசில் தெரியுங்க, பசின்னா எனக்கு சின்ன வயசில் தெரியும், அதெல்லாம் ஒரு காலங்க. இன்றைக்கி நான் சம்பாதிச்சாச்சு, நிறைய பணம் இருக்குது, நிறைய சாப்பாட்டுக்கு பஞ்சம் கிடையாது. சின்ன வயசில் தான் பசியை பற்றினா என்னென்னு பசியில் அவஸ்தைப்பட்டிருக்கோம், இன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது தப்பு. ஒவ்வொரு நாளும் நமக்கு பசியும் தெரியணும். அந்த சாப்பிட்ட அந்த பசியினால் பசி வந்த பிறகு சாப்பிடுவோம்ல, அந்த ஆறுதல், ஒரு வயிறு நிறைஞ்சு போச்சு, அந்த உணர்வும் நமக்கு தெரியணும். ஒவ்வொரு நாளும் பசின்னா என்னன்னு நமக்கு தெரியணும். அதனால் காலை உணவை மட்டும் பசித்து சாப்பிடணும். நல்லா பசிக்கணும், கபகபன்னு பசிக்கணும். ஒரு 11 மணிக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்படி சாப்பிட்றவங்களுக்கு பிற்காலத்துலேயும் சரி இக்காலத்துலேயும் சரி அவங்களுக்கு வந்து சுகர்லாம் வராது, வேறு எந்த நோய் கூட வராது. பசியை பார்த்து பயப்படுற கோழைகளுக்கு தான் வந்து பெரும்பாலும் இந்த நோய்கள் வரும். தைரியமாக நிற்கணும். பசி, பட்டினி இதெல்லாம் வந்து குறைஞ்சது ஒருத்தர் வந்து 2-3 நாள் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு பட்டினியாக கிடக்கிற அனுபவம் ஒருத்தருக்கு இருக்கணும். அது மாதிரி ஒரு 2 நாளைக்கு அல்லது ஒரு நாளைக்கு தொடர்ந்து 24 மணி நேரம் தண்ணி கூட குடிக்காமல் பட்டினியாக கிடக்கிற ஒரு அனுபவம் ஒருத்தருக்கு இருக்கணும். அந்த மாதிரி தைரியம் உள்ளவர்களுக்கு நோய்கள் அண்டாது. தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு வேறு எந்த உணவும் சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்த அனுபவம் ஒருவருக்கு இருக்கணும். அடிக்கடி ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது, 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது தொடர்ந்து 5 நாள் வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்த அனுபவத்தை நாம் சேகரித்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லை நான் எப்போது ஒரு வாட்டி அந்த மாதிரி இருந்திருக்கேன், இப்போ பல வருஷம் ஆகிப்போச்சு, 10-15 வருஷம் ஆச்சு, இப்போல்லாம் நான் அந்த முயற்சி பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது ஒரு தொடர்ந்து 5 நாட்கள் பட்டினி கிடக்கிற அனுபவம் வந்து ஒருத்தருக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அந்த சுழற்சி அது ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட வச்சுக்கலாம். 365 நாளும் நம்ம சாப்பிட்றோம். அப்போ காலை உணவை ரொம்ப தாமதமாக சாப்பிடணும், பசிக்கணும். கபகபன்னு பசித்த பிறகு தான் காலை உணவு. அதன் பிறகு நீங்கள் பசியெல்லாம் பார்க்காதீங்க. பசியெல்லாம் பசிச்சாதான் சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அப்புறம் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். அதன் பிறகு வந்து வருஷத்தில் ஒரு 5 நாள் அல்லது வருஷத்தில் ஒரு 2 நாள் வெறும் தண்ணியை மட்டுமே குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்த ஒரு அனுபவம். 5 வருஷத்தில் அல்லது 2-3 வருஷத்தில் ஒரு 5 நாள் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்த ஒரு அனுபவம். இது வந்து ஒவ்வொரு 2 வருஷத்துக்கும் ஒரு வாட்டியும் இந்த மாதிரி அனுபவங்களை நாம் வந்து புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். என்றைக்கோ ஒரு நாள். அப்போ இது இப்படிப்பட்டவங்களுக்கு நோயே வராது. இப்படிப்பட்டவங்க ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் பட்டினி கிடந்தாலே செத்து போயிடுவோம்னு நினைக்கிறாங்க. ஒரு தவறான புரிதல், உடலை பற்றிய ஒரு தவறான புரிதல். இந்த தவறான புரிதல் தான் அவங்க பசிப்பதற்கு முன்பே சாப்பிட்றதுக்கு காரணம், உணவுக்கு அடிமையாவதற்கு காரணம். உணவுக்கு அடிமையாகிறது, உணவுக்கு அதான் நோய்களுக்கே காரணம். இந்த பட்டினியை பார்த்து பயந்துக்கிட்டு உணவுக்கு அடிமையாகிறாங்க. அப்போ உணவுக்கு அடிமையாகும்போது அப்புறம் அது என்ன ஆகுதுன்னா, அந்த அடிமைத்தனம் அதிகரிக்க அதிகரிக்க மோசமான உணவுகளில் கொண்டு போய் அவங்கள கொண்டு விட்டுருது. பசியை பார்த்து பயப்படுறவங்க தான் மோசமான உணவுகளை சாப்பிடுவாங்க. நிதானம், பசியை பார்த்து பயப்படாதவங்களுக்கு நிதானம் இருக்கும். உணவை பார்த்து அவங்க வந்து அவசரப்பட மாட்டாங்க. ஒரு இது நல்ல உணவா கெட்ட உணவான்னு பார்த்து தான் சாப்பிடுவாங்க. யார் பசியை பார்த்து பயப்படாதவங்க தான் இது நல்ல உணவா கெட்ட உணவா அப்படின்னு பார்த்து நிதானமாக அந்த உணவின் தன்மை அறிந்து சாப்பிடுவாங்க. பசியை பார்த்து பயப்படுறாங்க இருக்காங்களா, எனக்கு பசி தாங்காதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்களா, அவங்க தான் மோசமான உணவுகளுக்கு அடிமையாயிடுவாங்க. அதனால் உணவு மீதான அடிமைத்தனம் தான் நோய். நோயினாலே என்னென்னா அடிமைத்தனம் தான். அப்போ இன்றைக்கி பாருங்கள், வந்து ஒரு பெண் அடிமைத்தனம்லாம் சொல்கிறோம்ல, அது ஒரு நோய் தான். அடிமைத்தனம்னா அது ஒரு நோய். அது வெவ்வேறு விதங்களில் வெளிப்படும், நோய்களாகவும் வெளிப்படும், வெவ்வேறு விதங்களில் அதன் விளைவுகள் வெளிப்படும். அதனால் அடிமைத்தனம் என்றால் நோய் என்று பொருள், நோய் என்றால் அடிமைத்தனம் என்று பொருள். உணவு மீதான அடிமைத்தனம் தான் உடலில் ஏற்படுகிற நோய்களுக்கு காரணம். அதனால் உணவு மீதான அடிமைத்தனம் தான் இன்றைக்கி நிறைய பேர் பசின்னா பயப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நோய்கள் வரும். அதனால் உணவிலிருந்து நாம் உணவின் மீதான அடிமைத்தனத்திலிருந்து நாம் நம்மை விடுவித்து விடுதலை பெற வேண்டும். உணவிலிருந்து விடுதலை பெறுவது தான் உண்மை. உணவு அடிமைத்தனத்திலிருந்து, உணவு மீதான அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவது தான் முதல் விடுதலை. அந்த விடுதலை பெற்றுவிட்டு அதன் பிறகு நல்ல தரமான உணவுகளை சாப்பிட்டா ஆரோக்கியம் என்கிற விடுதலை நமக்கு கிடைக்கும். நோய் என்பது என்னென்னா அடிமைத்தனம், அடிமைத்தனம், அடிமைத்தனம் என்று பொருள். அதனால் ஆரோக்கியம் என்பது என்னவென்றால் விடுதலை என்று பொருள்.